ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பூங்கா ஊரில் இருக்கோம். ஸோ ஆர்பி ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. போன வாட்டி என்ன பார்த்துருக்கோமோ அதே தான் இருக்குது ஒர்க்ஸு. ஸோ இந்த ஆர்பியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மேலே வரைக்கும் மண் கொண்டு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு இப்படியே போனால் உங்களுக்கு பேரளம், இது காரைக்கால். ஸோ பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் வரைக்கும் ரோடு ஏறி இருக்குன்னு. ஸோ அதான் ரோடு, மெயின் ரோடு. ஸோ ஏன் குச்சி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ சூன் ட்ராக்ஸ் ஆரம்பிப்பாங்க. ஸோ கல்லும் கொட்டி வச்சுருக்காங்க. அந்த கல் அப்படியே கீழே வரைக்கும் கொண்டு வந்த பிறகு தான் உங்களுக்கு ஸ்லீப்பர்ஸ் வைக்க முடியும். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பெருசாக ஒன்றும் அப்டேட் இல்லைங்க. இது நம்ம 11th August. என்ன பெரிய அப்டேட்னா, முன்னாடி ஊர் வந்து பண்டாரவரை ஊரில் வந்து ஆர்இபி ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது வாராக்குப்பத்தில் விரைவில் ஆரம்பிச்சிடுவாங்க. எர்டோக்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, பேலத்துலேருந்து அம்பகரத்தூர் வரைக்கும் ஃபுல்லாக எர்த்ஒர்க்ஸு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க. அதனால் ஃபுல்லாக எர்த்ஒர்க்ஸ் முடிச்சிட்டாங்க. இப்போ அம்பகரத்தூர் வந்து என்ன நிலமை நம்ம எப்படி பார்ப்போம். ஸோ இதுதான் இன்னியோட அப்டேட்ஸு. ஸோ இந்த ட்ராக் ஒர்க்ஸு இன்னும் ஆரம்பிப்பாங்க. எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் காயணும் மண். அதனால் பார்ப்போம். வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். எனக்கு அடுத்த ஊர் பார்த்திங்கன்னா மேனங்குடி. இந்த காணொலி வந்து ஒரு 3 வாட்டி வரும், நான் திருப்பி சொல்லிட்டேன். ஏன்னா வீக்லி வீக்லி நம்ம அப்டேட் பண்ணுறோம். பட் இந்த ஆர்இபி ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. கீழே எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. ஸோ அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ ரோடு பார்த்துக்கோங்க, ரோடுக்கு ஒரு ரயில்வே இருக்கும் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு.
ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். இந்த எல்சி இது வந்து செகண்ட் எல்சி கந்தன்குடியில். இதுக்கும் இதுவும் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு கேட் கீப்பர் போகிறதுக்கு வழியான பாதையாக வச்சுட்டாங்க. ஆனால் அதே இடத்துல தான் அப்டேட்ஸ் இருக்குது. இந்த இடத்துலையும் உங்களுக்கு ட்ராக்ஸ் ஒர்க்ஸு முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு அப் டு மேனங்குடி வரைக்கும் ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு. பட் அந்த ட்ராக்ஸு அப்படியே தான் நிற்கிது. ஸோ அது இன்னும் அப்படியே இங்கே வரைக்கும் வராமல் அப்படியே தான் நிற்கிது. கல் கொட்டணும் அப்படியே நிற்கிது. ஸோ பார்ப்போம் வெறுவையில் என்ன அப்டேட் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த வாரம் என்ன அப்டேட்னா, இந்த எல்சிக்கு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. போன வாட்டி வரைக்கும் ஃபவுண்டேஷன்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி அதை முடிச்சிட்டாங்க. ஸோ ட்ராக்ஸு பக்கத்தில் அங்கே நிற்கிது. அது தூரத்தில் இருக்கிறது தான் அம்பகரத்தூர். வெள்ளை கலரில் ஒரு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அம்பகரத்தூர். நம்ம அப்படியே நம்ம அம்பகரத்தூரில் போய் பார்ப்போம். இதுவும் உங்களுக்கு நான் முன்னாடியே நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ இதில் எந்த மாற்றமும் இல்லை, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊரும் போய் பார்ப்போம்.